ஆகவே இது வரைக்கும் நடந்திராத நல்ல விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். ஆறாம் வீட்டை பார்க்குறார். அவங்களுக்கு எதிர்ப்பு, இந்த மாதிரி எதிரிகளுடைய தொல்லை, கோர்ட் வழக்கு பிரச்சனை, ஆபத்தான நேரம் தான் இது. ஏன்னா எட்டில் மறைஞ்சு ராகு நிற்கிது. அப்போ மறைமுக சத்துரு பயம், எதிரிகள். அரசியலில் கடகராசி இருந்து அரசியலில் இருக்கவங்களுக்குலாம் ஆபத்தான நேரம் அது.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது?
ஆ கடகராசி மெய்யன்பர்கள், கடகராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா குரு வந்து கடகராசிக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்போ கடகத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் அயன சயன போகஸ்தானத்தில் குரு உட்காந்துட்டார். ஆகவே இது வரைக்கும் நடந்திராத நல்ல விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். அதே மாதிரி கடகத்திற்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டை பார்க்குறார். அவங்களுக்கு எதிர்ப்பு, இந்த மாதிரி எதிரிகளுடைய தொல்லை, இந்த மாதிரி கோர்ட் வழக்கு பிரச்சனை எல்லாம் தீர வேண்டிய நேரம். வேலை கிடைக்காத கடகராசி மையன்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த ஆண்டு வேலை கிடைச்சிரும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த வாய்ப்பை வந்து குரு வாங்கி கொடுத்துருவார். அதே குரு தான் வந்து ஆறு ஏழு எட்டாம் வீட்டையும் பார்க்குறார். அங்கே ராகு உட்காந்துருக்கார். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குருவுடைய பார்வை அங்கே விழுகுது. அப்போ குரு பார்வை விழுகிறதுனால இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஆபத்து வரக்கூடிய ஆபத்தெல்லாம் விலகிரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆபத்தான நேரம் தான் இது. ஏன்னா எட்டில் மறைஞ்சு ராகு நிற்கிது. அப்போ மறைமுக சத்துரு பயம், எதிரிகள். அரசியலில் கடகராசி இருந்து அரசியலில் இருக்கவங்களுக்குலாம் ஆபத்தான நேரம் அது. தன்னுடைய எதிரிகளால் ஆபத்து இருக்குது. அதே மாதிரி நீர், நிலம் இந்த மாதிரி ரெண்டு அமைப்புகள்லையுமே உங்களுக்கு ஆபத்தான கட்டம் இருக்குது. ஆனால் அத்தனையுமே வந்து குரு பார்வை இருப்பதால் தலைக்கு வந்து தலப்பாயோட போச்சுங்கிற மாதிரி இவர்கள் தப்பித்து விடுவார்கள் அப்படி நம்ம அப்போ அதுலேருந்து பார்க்கும்போது மா பார்க்கும்போது நல்ல விஷயந்தான் அது. பிரச்சனை வருமே தவிர அதுலேருந்து இவங்க தப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி. அதே மாதிரி ஒன்பதாம் வீடு, ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது சனி இருக்கார். அப்போ அட்டமாதிபதி ஒன்பதில் இருந்தால் வேற ஒன்றும் இல்லை, இவங்க கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு போகாமல் இருந்துடக்கூடாது. அந்த நிலையை அவர் உருவாக்குவார். நல்லது செய்யணுமே நினச்சிட்டு செய்யாமல் விட்டுருவாங்க. நினச்சிக்கிட்டே அப்படியே அசால்ட்டாக விட்டுருவாங்க. இந்த ஆண்டு கடகராசி மையன்பர்கள் இந்த ஆண்டு அவங்க வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறத நல்ல விஷயங்களை உடனே செஞ்சிடணும். சரி நாளைக்கு பண்ணிக்கலாம் இன்றைக்கி பண்ணிக்கலாம்னா அது அது செய்ய முடியாமையே போயிடும். ஏன்னா சனி உட்கார்ந்து நல்லவைகளை செய்ய விடாமல் தடுப்பார். ஆக எதெல்லாம் மனசில் நல்ல விஷயங்கள் படுதோ அதை உடனடியாக நிறைவேற்றிடணும். ஒரு ம மனசு சொல்லும், மனசு சொல்கிறது நியாயமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல கேது உட்காந்துருக்கார். தன குடும்பஸ்தானத்தில் கேது உட்கார்ந்துருந்தாலும் மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி புதன் தான்.
அப்போ இந்த புதன் காரகத்துவம் பார்த்தீங்கன்னா நீசம் பெற்றிருந்தாலும் குருவோட பார்வையை பெறுது அந்த அந்த இடமெல்லாம். அப்போ இவங்க மனசில் நினைக்கிறத உடனே செஞ்சிடணும். செஞ்சுட்டா அவங்களுக்கு புண்ணியம். இந்த ஆண்டு இன்னும் சிறப்பான ஆண்டாகவே இருக்கும். மொத்தத்தில் சிறார்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம இந்த ஆண்டை பார்க்கும் பொழுது இவங்களுக்கு வந்து தெய்வ பலம் கூடிய ஆண்டாக இது இருக்குது. தலைக்கு வந்து தலைப்பையோட போச்சுங்கிற மாதிரி நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும், கெட்ட விஷயங்கள்லாம் தவிர்த்து போயிடும். மற்றபடி மார்க்கு அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டாகவே இருக்குது. இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கு ஒரு எண்பது மார்க்கு நம்ம போடலாம். ஏன்னா இவங்க எல்லா விஷயமுமே தெய்வ பலத்தால் அவங்க தப்பிச்சு வரக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. நல்ல விஷயந்தான். ஆக கடகத்துக்கு வந்து கெடுதல் எதுவும் சொல்ல முடியாது. சிறப்பு.